அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோ பதிவில் என்ன பதிவு பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திங்கட்கிழமையன்று சிவபெருமானுக்கு விரதம் இருந்தால் என்னென்ன நற்பலன்கள் நமக்கு கிட்டும் என்பதை பற்றி தான் முழுமையாக இந்த வீடியோ பதிவின் மூலியமாக நம்ம பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவானது உங்களுக்கு ரொம்பவே பயனளிக்கும் வகையில் தான் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் ஓம் நமச்சிவாய போற்றி போற்றின்ற திருநாமத்தை நீங்கள் தினமும் நாற்பத்தி ஒரு முறை ஜபித்து வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் பல மாற்றங்கள் உண்டாகும் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். மேலும் உங்களுக்கு சிவபெருமானை பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மந்திரத்தை நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸ்லேயும் நீங்கள் மறக்காமல் மூன்று முறை பதிவு பண்ணிடுங்க. ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்க பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிவனுக்குரிய நாள் திங்கட்கிழமை அப்படின்னு சொல்லப்படுது. எனவே ஒரு திங்கட்கிழமை அல்லது சிவராத்திரி அல்லது பிரதோஷ தினத்தில் சிவன் சன்னதியில் உங்கள் பிரார்த்தனையை ஆரம்பித்து தினமும் கடைபிடித்து வர வேண்டும். அவ்வாறு செய்தால் பாவ வினைகள் நீங்கி உங்கள் வாழ்வில் மகிழ்ச்சியும் நிம்மதியும் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. மனப்பிரச்சனையால் பிரிந்த கணவன் மனைவி உற்றார் உறவினர் ஒன்று சேர்ந்து வாழ சிவனுக்கு சோமவார விரத பூஜை செய்து வந்தால் விரைவில் அந்த விஷயம் நடக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. சோமனான சந்திரன் பகவான் இவ்விரதத்தை பின்பற்றி நற்பலன்களை பெற்றதால் இந்த விரதமானது சோமவார விரதம் என்று அழைக்கப்படுகிறது. அதே போல சிவபெருமானுக்கு இருக்கும் விரதங்களில் மிகவும் மகத்துவம் வாய்ந்த விரதமானது இந்த சோமவார விரதம். இந்த விரதத்தை பெரும்பாலானோர் கார்த்திகை மாதம் திங்கட்கிழமை நாட்களில் மட்டுமே கடைபிடிக்கிறார்கள். ஆனால் எல்லா திங்கட்கிழமைகளிலும் இந்த விரதத்தை மேற்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லப்படுது. அப்படி இருந்தால் கணவனின் பரிபூரண அன்பை மனைவி பெறலாம் என்பது நம்பிக்கை ஒன்றாய் இந்தளவும் சொல்ல வருது சொல்லப்படுது. அதே போல சோமவாரம் என்பது திங்கட்கிழமையை குறிக்கிறது. மேலும் பதினாறு திங்கட்கிழமைகள் சிவன் பார்வதியை நினைத்து விரதமிருந்து பிரார்த்தனை செய்து வந்தால் எவ்வளவு மன கஷ்டங்களாக இருந்தாலும் உங்களிடமிருந்து சுலபமாக நீங்கிவிடுமா. அதே போல சாபத்தினால் ஒளி இழந்த சோமனான சந்திரன் சோமவார விரதத்தில் இருந்த பொழுது எம்பெருமான் காட்சி அளித்ததோடு மட்டுமல்லாம தேய்ந்து கீழே விழும் சந்திரனை தன்னுடைய இரு கரங்களிலும் காப்பாற்றி பிறை சந்திரனாக தலையில் சூட்டிக் கொண்டார் எம்பெருமான். பிறகு சந்திரன் வளரும் நிலையில் பெற்றான். அதுவே தற்போது பௌர்ணமி மற்றும் அமாவாசை என்று அழைக்கப்படுகிறது. மேலும் சோமவார விரதத்தை மேற்கொள்பவர்கள் எப்பொழுது வேண்டுமானாலும் எந்த திங்கட்கிழமை நாட்களிலும் துவங்கலாம். திங்கட்கிழமை அன்று அதிகாலையில் நீராடி மாலை வரை விரதம் இருந்து சிவன் மற்றும் பார்வதிக்கு பூஜையை மேற்கொள்ள வேண்டும். இதனால் கணவனும் மனைவியும் ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ளும் சூழ்நிலைகள் இந்த விரதத்தை மேற்கொள்பவர்களுக்கு நிச்சயம் கிடைக்கப்பெறும் அப்படின்னு சொல்லப்படுது.
மேலும் பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேர மனதை ஒருநிலைப்படுத்தி இருபத்தி ஓரு திங்கட்கிழமையில் விரதம் இருந்தால் மனம் மாறி இல்லற நல் நல்லறமாக மாறுமா. அது மட்டுமில்லாமல் மாங்கல்ய தோஷம், களத்திர தோஷம் நீங்கும். இந்த விரத முறையில் பெரியவர்களின் ஆசீர்வாதம் மிக முக்கியமானதாகவும் கருதப்படுது. அதே போல பெற்றோரிடமோ அல்லது மாமனார் மாமியாரிடமோ அல்லது வயதான தம்பதியாரின் ஆசீர்வாதம் வாங்கிக் கொள்ள வேண்டும். மேலும் திங்கட்கிழமையில் சிவபெருமான் பார்வதி தேவியுடன் இணைந்திருக்கும் படத்திற்கு வில்வ அர்ச்சனை செய்து லிங்காஷ்டகம் படிக்கலாம். அல்லது சிவபெருமான் மற்றும் பார்வதி தேவிக்கு உரிய மந்திரங்களை ஜெபித்து வரலாம். அது மட்டுமில்லாமல் முழுமையாக விரதம் இருக்க முடியாதவர்கள் நீர் ஆதாரத்தை உணவாக எடுத்துக்கொள்ளலாம். பழச்சாறுகள், பால், பழம் போன்றவற்றை உட்கொண்டு விரதத்தை மேற் மேற்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல நெய்வேத்தியமாக பழங்களையும் உங்களால் முடிந்த பாயாசம், சர்க்கரை பொங்கல் போன்ற ஏதோ ஒரு நெய்வேத்தியம் படைக்கலாம். இதே போல் தொடர்ந்து பதினாறு திங்கட்கிழமை நாட்கள் விரதத்தை மேற்கொண்டால் சிவன் மற்றும் பார்வதி தாயாரை வணங்கி வந்தால் நிச்சயம் நம்மளுடைய வேண்டுகோள் நிறைவேறும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை பலப்படும் அப்படின்னும் சொல்லப்படுது. அதே போல இந்த விரதத்தை ஆண்களும் அனுஷ்டிக்கலாம். திருமணமாகாதவர்கள் நல்ல கணவன் வேண்டியும், திருமணமானவர்கள் கணவன் நோயில்லாமல் நீண்ட காலம் வாழவும் இந்த விரதத்தை கடைபிடித்து வரலாம். அது மட்டுமில்லாமல் கணவன் மற்றும் மனைவி இருவராக இந்த விரதத்தை மேற்கொண்டு வந்தால் வாழ்வில் அனைத்து வளங்களும் கிட்டும். விரதம் இருப்பவங்க மாலை வேளையில் சிவாலயத்திற்கு சென்று சிவபெருமானை மனமுருக வழிபட்டு வர வேண்டும். மேலும் திருமணமான பெண்கள் வீட்டிலோ அல்லது சிவாலயம் சென்றோ முழு நெல்லிக்கனியில் சிறிது துளையிட்டு அதில் நல்லெண்ணெய் அல்லது நெய் ஊற்றி விளக்கேற்றினால் செல்வம் பெருகும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் அன்றைய தினம் முழுவதும் ஓம் நமச்சிவாய என்ற மந்திரத்தை இடைவிடாத மனதிற்குள் உச்சரித்து கொண்டே இருந்தால் வாழ்க்கையில் அனைத்து ஐஸ்வர்யங்களும் கிடைக்கப்பெறுமா. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோ பதிவில் என்ன பதிவு பார்த்துட்ருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவபெருமானுக்கு திங்கட்கிழமை நாட்களில் விரதம் இருந்தால் என்னென்ன நற்பலன்கள் கிடைக்கும் என்பதை பற்றி தான் முழுமையாக இந்த வீடியோ பதிவின் மூலியமாக நம்ம பார்த்துட்ருக்கோம். இந்த பதிவானது உங்களுக்கு ரொம்பவே பயனளிக்கும் வகையில் தான் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் ஓம் நமச்சிவாயா போற்றி போற்றுன்ற திருநாமத்தை நீங்கள் தினமும் நாற்பத்தி ஒரு முறை ஜெபித்து வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் பல மாற்றங்கள் பிறக்கும். ஸோ நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை ட்ரை பண்ணி பாருங்கள். மேலும் நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸ்லேயும் இந்த மந்திரத்தை மறக்காமல் மூன்று முறை பதிவு பண்ணுங்கள். உங்களுக்கு சிவபெருமானை பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்க பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேரும்.
இந்துக்களின் கடவுள் வழிபாடு ஆன்மீகத்தை மட்டுமல்லாமல் அறிவியலையும் அடிப்படையாக கொண்டு வழிபட்ட முறையை கொண்டிருக்கு. திங்கட்கிழமை அம்பிகை வழிபாட்டிற்கு உகந்த நாள். அம்பிகை வழிபாட்டிற்கு மட்டுமல்லாமல் சந்திரனை வழிபடவும் திங்கட்கிழமையில் உகந்த நாளாக சொல்லப்படுது. கூடவே திங்கட்கிழமை சோமவாரம் என்கிறார்கள். சிவன் வழிபாட்டிற்கு சோமவார விரதம் இருப்பது மிக நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. சிவன் எப்படி சோமன் ஆனார் என்று தெரியுமா? சோமன் என்ற பெயர் சிவனுக்கு உரியது. அது மட்டுமில்லாமல் சிவனுக்கு வில்வத்தால் அர்ச்சனை செய்வதால் ஏழு ஜென்மங்கள் பாவங்கள் அனைத்தும் தீரும் என்றும் சொல்லப்படுது. அது மட்டுமில்லாமல் ஆயிரம் அஸ்தமேத யாகம் செய்த பலனும் கிட்டும், ஆயிரம் பேருக்கு அன்னதானம் செய்த பலனும் கிட்டும், கோடி தானம் செய்த பலனும் கிட்டும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டுமில்லாமல் காசியில் குடியேறி வாழ்ந்த பலன் கிடைக்குமா, பாடசாலை அமைத்த பலன் கிடைக்கும், கேள்விகள் செய்த பலன் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் ஸ்வர்ணம் அதாவது தங்கதானம் செய்த பலனும் கிட்டும், வில்வர்ச்சனை செய்வதால் கோடி புண்ணியம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே சோமவார் விரதம் திங்கட்கிழமையில் சூரியன் உதயத்திலிருந்து தொடங்குகிறது. இந்த விரதத்தை கடைபிடிப்பவர்கள் அதிகாலையில் எழுந்து சிவனை தியானிக்க வேண்டும். பின்னர் புனித நீராடிய பிறகு பக்தர்கள் சிவபெருமான் மற்றும் பார்வதி தேவியிடம் தங்கள் பிரார்த்தனைகளை செலுத்துகிறார்கள். மேலும் விரதம் இருப்பவங்க இந்த நாளில் வெள்ளை நிற ஆடையை அணிய வேண்டுமா. இதை தவிர இந்த நாட்களில் சிவபெருமானுக்கு சிறப்பு வழிபாடு செய்யப்பட்டு பிரசாதம் வழங்கப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் பக்தர்கள் இந்த விரத நாட்களில் சிவபெருமானுக்கு விபூதி மற்றும் வில்வ இலைகளை வழங்குகிறார்கள். ஏனென்றால் இவை இறைவனுக்கு மிகவும் பிடித்தமையாக கருதப்படுகிறது. மேலும் இந்த நாளில் நெய்வேத்தியம் அல்லது சிறப்பு உணவு பிரசாதம் வழங்கப்படுகிறது. அதே சமயம் சிவலிங்கத்தின் மீது வெள்ளை பூக்களை சமர்ப்பிப்பதும் மிக சிறப்பான முக்கியமான ஒரு விஷயமாக இந்த நாட்களில் நடைபெறுகிறது. மாலையில் சோம்வர் விரதம் கதா வாசிக்கப்படுகிறது. பக்தர்கள் வழிபடும் பொழுது ஓம் நமச்சிவாயா என்ற கோஷம் இடுகிறார்கள். மேலும் திங்கட்கிழமை விரதத்தை கடைபிடிப்பவர்கள் முழுமையாக விரதம் இருக்கலாம் அல்லது மதியம் ஒருவேளை உணவு சாப்பிடலாம். மேலும் கிச்சடி அல்லது பழங்களை சாப்பிட்டு ஒரு பகுதி விரதத்தை பக்தர்கள் கடைபிடிக்கலாம். மறுநாள் காலை வழக்கமான சடங்குகள் மற்றும் பிரார்த்தனைகளை செய்த பின் பக்தர்கள் தங்கள் விரதத்தை முடிக்கிறார்கள். பின்னர் மற்ற பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கப்பட்டுள்ளது. பொதுவாக சோமவார விரதம் இருக்கும் பக்தர்கள் காலையிலும் மாலையிலும் ஏதேனும் ஒரு சிவன் கோவிலுக்கு செல்வார்கள். ஆனால் இது சாத்தியமில்லை என்றால் அவர்கள் வீட்டிலேயே பிரார்த்தனை செய்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் பக்தர்கள் அதிகாலையில் எழுந்து குளித்துவிட்டு கோவிலுக்கு செல்கின்றார்கள். திங்கட்கிழமை விரதம் இருப்பவங்க சிவலிங்கத்தின் மீது தண்ணீர், பால், தயிர், தேன், சர்க்கரை போன்றவற்றால் அபிஷேகம் செய்யப்படுகிறது. வில்வ இலைகள் சிவலிங்கத்தின் மீது அர்ப்பணிக்கப்படுகின்றார்கள். பக்தர்கள் பார்வதி தேவியையும் சிவபெருமானையும் வழிபடுறாங்க. சிவ மந்திரங்களை ஓதப்படும். பசுக்கள், மீன்கள் மற்றும் பறவைகளுக்கு உணவு தானமாக வழங்கப்படுகிறது.
தொண்டு வேலை மிக மங்கள மங்களகரமாகவும் கருதப்படுகிறது. மேலும் திங்கட்கிழமை விரதத்தில் அனைவருக்கும் நன்மைகள் இருந்தாலும் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய வித்தியாசமான ஒன்று இருக்கு. அதாவது திருமணமாகாத இளம் பெண்கள் நல்ல கணவனை பெற இந்த விரதத்தை கடைபிடிக்க வேண்டும் என்றும் சொல்வார்கள். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பதிவில் சிவபெருமானை திங்கட்கிழமை நாட்களில் எப்படி வழிபாடு செய்வது என்பதை பற்றி இந்த வீடியோ பதிவின் மூலியமாக நம்ம முழுமையாக பார்த்திருப்போம். இந்த பதிவானது உங்களுக்கு ரொம்பவே பயனளிக்கும் வகையில் தான் அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ஓம் நமச்சிவாயா போற்றி போற்றின்ற திருநாமத்தை நீங்கள் தினமும் நாற்பத்தி ஒரு முறை ஜெபித்து வாங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் பல மாற்றம் பிறக்கும். நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை செய்து பாருங்க. மேலும் நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸ்லையும் இந்த மந்திரத்தை மறக்காமல் நீங்கள் மூன்று முறை பதிவு பண்ணிவிடுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சிவபெருமானை பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.